அண்ணா, பாவம்ல பெரியம்மா, இந்த கல்யாணத்தை ரொம்ப கிராண்டா பண்ணணும்னு நினைச்சாங்க. கடைசியில எல்லாமே தப்பாயிருச்சு.
சரி விடு, அவங்க நல்லவங்க, எல்லாத்தையும் தாண்டி வந்துருவாங்க.
சூப்பர் சூப்பர் அருண். எத்தனை நாளா இது நடந்துட்டு இருக்கு சொல்லுங்க? எனக்கே தெரியாம எத்தனை நாளா இந்த ரமா, அதான் உங்க பெரியம்மா, அவ கூட உறவாடிட்டு இருக்கீங்க? இத்தனை நாள் அவ கூட பேசிட்டு இருக்கோன்னு சொல்லவே இல்லையே. வெக்கமா இல்ல உங்களுக்கு? அவளை வாய் நிறையா பெரியம்மா பெரியம்மான்னு கூப்பிட்டு அதே வாயால என்ன அம்மான்னு கூப்பிட உங்களுக்கு உடம்பு கூசல?
போதும், நிறுத்துங்கம்மா. பெரியம்மான்னு கூப்பிடக்கூடாத அளவுக்கு அப்படி என்னம்மா தப்பு செஞ்சுட்டாங்க? இதுக்கு போய் இப்படி ரியாக்ட் பண்றீங்க?
என்னடா அவளுக்கு சப்போர்ட் பண்ணி என்கிட்ட குரல ஒசத்துற?
அண்ணா கரெக்டா தாம்மா பேசுறாரு. அவங்க எந்த தப்பும் செய்யாதவங்க, அதனாலதான் நாங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்றோம்.
அப்போ நான் தப்பு செஞ்சேன்னு சொல்றீங்களா? கேக்குறேன்ல, சொல்லுங்க. அப்ப நான் தப்பு செஞ்சேன்னு சொல்றீங்களா?
இது வரைக்கும் அதை எங்க வாயால சொன்னதில்ல, ஆனா அதை இப்ப நீங்களே சொல்ல வைக்கிறீங்க. வேணாம், விட்டுருங்க.
என்னடா நடக்குது இங்க? சரி சொல்லு, அப்படி நான் என்ன தப்பு செஞ்சுட்டேன்?
சரி சொல்லவா? பெரியம்மா ஆரம்பிச்ச கம்பெனி கொஞ்சம் நஷ்டத்துல வந்தப்போ அதையே சாக்கா வச்சு அவங்க கிட்ட இருந்து அந்த கடையை புடுங்கி நடுத்தெருவுக்கு கொண்டு வந்தீங்களே, அது தப்பு இல்ல?
ரமா, இன்னும் சமையல் முடிக்கலையா?
ஆ தோ இருங்க இருங்க, ரெண்டு நிமிஷங்க, ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சு ரெடி ஆயிடுச்சு ரெடி ஆயிடுச்சு ரெடி ஆயிடுச்சு.
சீக்கிரமா, தம்பி வர நேரமாச்சு, பசியோட வருவாப்ல.
சரிங்க, ரெடி ஆயிடுச்சுங்க.
அண்ணா, அண்ணா,
ஷோ, வந்துட்டாப்லன்னு நினைக்கிறேன்.
ஷோ.
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுப்பா, ஒரு ரெண்டு நிமிஷம் ரமா கொண்டு வந்துருவா. ரெண்டு பேரும் சாப்பிடலாம்.
சாப்பாடுனா இருக்கட்டும், உன்கிட்ட வேற ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன விஷயம் தம்பி?
ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்குறியே.
கடை மேலே வாங்கின கடனை பத்தியாப்பா?
இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் தொழில் நஷ்டத்திலே போயிட்டு இருக்குன்னு காரணம் சொல்லிட்டு இருக்க போறீங்க?
முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன், என்ன பண்றதுன்னு தான் விளங்கல.
என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். ஃபைனான்சியரை வர சொல்லியிருக்கேன். கடையை அவர் பேருக்கு எழுதி கொடுத்துருங்க.